வணக்கம். இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஜனநாயகத்திலே தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை வந்து எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லாத வகையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியாவிலே தேர்தல் கமிஷன் இருக்கிறது. ஆனாலும் கூட கடந்த சில ஆண்டுகளாக இந்த தேர்தல் முறை ஒரு பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த வாக்கு எந்திரங்களின் மீதான சந்தேகம் என்பது வெகுகாலமாக எழுப்பப்படுகிறது. வாக்கு எந்திரம் கொண்டு வந்ததிலிருந்து எழுப்பப்படுகிறது. அதில் முதல்ல அதை ஆதரிச்சிட்டு இருந்தவன் கூட பின்னாடி காலங்களில் இல்லை இல்லை அது ரொம்ப மோசமானதாக இருக்கிறது, அதில் வந்து தவறான முறையிலே வாக்குகள் பதிவு செய்யப்படுகிறது என்றெல்லாம் சில கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். பெரிய அரசியல் தலைவர்கள் அது குறித்தெல்லாம் பேசாமலேயே இருந்தார்கள். ஆனால் இந்த முறை பதினெட்டாவது மக்களவை தேர்தல் தொடங்குவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி அதை பற்றி பேசினார். இந்த வாக்கு எந்திரங்களே, வாக்குப்பதிவு செய்கிற எந்திரங்களிலே முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பது வாய்ப்பு இருக்கிறது என்பதை போல ஒரு பேச்சை அவர் பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்து இன்னும் சில தலைவர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் மேற்கு வங்கத்திலே இருந்து திரிணாமுல் காங்கிரஸிலே இருந்து அந்த குரல்கள் வெளிப்பட்டன. அப்படி பல பேர் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் கூட தேர்தல் ஆணையம் அது குறித்த ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. நீதிமன்றத்திலே வழக்காக போட்ட போதும் நீதியரசர்கள் முன்னாலும் தேர்தல் ஆணையம் அதே பதிலை சொன்னது. நாங்கள் இந்த மெஷினை பயன்படுத்தி தான் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், ஏன்னா எங்களுக்கு நேரம் மிச்சமாகுது, பெரிய அளவிலே பணம் மிச்சமாகிறது என்பதை சொன்னார்கள். அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. இப்படி பல சர்ச்சைகள் நடந்துட்டு இருக்கிற சூழல்ல இப்ப நாட்டில் ஐந்து கட்ட தேர்தல்கள் முடிந்து விட்டது. ஆறாவது கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இருபத்தைந்தாம் தேதி ஆறாம் கட்ட தேர்தல். இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கொன்று போடப்பட்டது. அந்த வழக்கு எதற்காக போடப்பட்டது, என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, தேர்தல் நடந்து முடிந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அந்த பூத் வாரியாக, ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக பதிவான வாக்குகளின் விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்று கேட்டு அந்த வழக்கு போடப்பட்டது. இதை கேட்கிறவங்களுக்கு சில பேருக்கு வியப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பூத்துலையும் என்ன எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்பது இவ்வளவு காலம் நடந்த எல்லா தேர்தல்களிலும் அப்பவே நமக்கு தெரிஞ்சிடும். கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆறு மணி ஏழு மணி ஏழரை மணிக்கெல்லாம் சொல்லிடுவாங்க, இந்த இந்த பூத்தில் இவ்வளவு இவ்வளவு வாக்குகள் பதிவானது என்பது தெரிஞ்சிடும். ஆனால் இந்த தேர்தலிலே, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற தேர்தலிலே அது வெளியிடப்படவும் இல்லை. பல இடங்களிலே அதில் முரண்பாடுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இதை கேட்டு, இதை தெளிவாக வெளியிடணும் என்று கேட்டு ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்திலே போடுகிறார்கள். உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு விளக்கம் கேட்கிறது. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதிலே விளக்கம் கொடுத்திருக்கிறது. அந்த விளக்கம் தான் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த செவன்டீன் சி பதினேழு சி என்று சொல்லப்படுகிற அந்த படிவம், அதுதான் வந்து ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்பது குறித்து பேசுகிற, வெளியே சொல்லுகிற படிவம். அதை வெளியிட வேண்டும், பொதுமக்களின் பார்வைக்கு அதை கொடுக்க வேண்டும் என்கிற சட்டம் இல்லை, கட்டாயம் இல்லை.
நாங்கள் அதை வெளியிட வெளியிட்டால் முதல்ல ஒரு க எண்ணிக்கையை வெளியிட வேண்டியிருக்கும், பிறகு தபால் வாக்குகளையும் சேர்த்துட்டு இன்னொரு எண்ணிக்கையை வெளியிட வேண்டியிருக்கும். அந்த எண்ணிக்கை குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்படி குழப்பத்தை ஏற்படுத்தினால் வஞ்சக எண்ணம் கொண்டோர், இந்த வார்த்தையை நீங்கள் சரியாக கவனிக்கணும், தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது உச்சநீதிமன்றத்தில், வஞ்சக எண்ணம் கொண்டோர் இந்த தேர்தலில் முறைகேடுகள் நடக்கிறது என்று பேசுவதற்கு இது வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே நாங்கள் இந்த பதினேழு சி என்கிற இந்த படிவத்தை வெளியிடல, அதுக்கு பதிலாக நாங்கள் தேர்தல் வாக்கு முகவர்கள் கொடுக்கிறோம். இதையே கட்சி முகவர்கள் உள்ளே இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்றோம் இவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்குன்னு. ஆனா இதைய மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வேடிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. சீசரினுடைய மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவள் என்று சொல்லி ஒரு சொல்லவடை இருக்கிறது. அப்படின்னா என்னன்னா, சில பேர் வந்து சில சந்தேகமே அவங்க மேல வரக்கூடாது, அவ்வளவு தூரம் அவங்க வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும். அதிலே ஜனநாயக நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் கண்டிப்பாக அப்படி இருக்கணும். ஒரு தேர்தல் ஆணையம் என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும். ஆனால் அந்த தேர்தல் ஆணையம் ஒரு வாக்கு ஒரு ஒரு பூத்தில் வந்து எவ்வளவு ஓட்டு பதிவாச்சுன்னு வெளியே சொல்லுவதிலே என்ன சிக்கல் இருக்க முடியும்? இவ்வளவு காலம் சொல்லப்பட்ட செய்தி தானே அது. ஆனால் சொல்ல முடியாது என்று உச்சநீதிமன்றத்திலே அவர்கள் இன்றைக்கு கொண்டு போய் தங்களுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதை குறித்து நாடு முழுவதும் பல தலைவர்களும் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த வழக்கு கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே, இன்றைக்கு இந்த விளக்கத்தை தேர்தல் ஆணையம் கொடுப்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பே இதை பேசியிருந்தார். தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் மிக மோசமாக இருக்கிறது, இந்த எவ்வளவு வாக்குகள் பதிவானது என்கிற விவரங்களை கொடுப்பதிலே நிறைய சிக்கல் இருக்கிறது என்பதை சொல்லியிருந்தார். அதே போல பல பேரினுடைய, குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களுடைய பெயர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிலே இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது என்கிற பிரச்சனையை சொல்லியிருந்தார். இந்த வாக்கு எந்திரங்கள் எண்ணப்படுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிற அறைகளிலே அடிக்கடி சிசிடிவி கேமராக்களினுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறது, இவர்களெல்லாம் என்ன வேலை செய்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே ரொம்ப காட்டமாக விமர்சிச்சிருந்தார். இன்னைக்கு அதை வெளியிடவே முடியாது, அந்த செவன்டீன் சிங்கிற படிவத்தை வெளியிடவே முடியாது என்று சொல்லி உச்சநீதிமன்றத்திலே தேர்தல் ஆணையம் போய் பேசியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் kabilsibal அவர்கள் இதை வந்து ஒரு வன்மையாக கண்டித்து பேசியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய எக்ஸ் தள பதிவில், ஓட்டு எண்ணி இவ்வளவு வாக்குகள் இவர் பெற்றார், இவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் வென்றார், இந்த இந்த வேட்பாளர்கள் இவ்வளவு வாக்குகள் பெற்றார்கள் என்று மொத்த பதிவான வாக்குகளை எண்ணி சொல்ல முடியுதில்லை, ஏன் பதிவான வாக்குகளை சொல்ல முடியாதுன்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பதிவான வாக்குகள் எவ்வளவு என்பதை சொல்லிவிட்டால் எண்ணி முடித்த பிறகு இந்த இரண்டு நம்பர்ஸ்க்கும் இடையில வித்தியாசம் வந்தது என்று சொன்னால் ஏதோ முறைகேடு நடந்திருக்கிறது என்பது பொருள். அப்ப அதை அதை மறைப்பதற்காகத்தான் இந்த வேலையை தேர்தல் ஆணையம் செய்கிறதா என்கிற சந்தேகம் பரவலாக வந்திருக்கிறது. kabilsibal அதை கேட்கிறார். எவ்வளவு வாக்குகள் வாக்குச்சாவடி மூலம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பதிவானது என்பதை கூட தேர்தல் ஆணையம் சொல்லவில்லை என்றால் இந்த அமைப்பை நாங்கள் எப்படி நம்ப முடியும் என்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இதே போன்ற கேள்வி மேற்கு வங்கத்திலே இருந்து திரிணாமுல் காங்கிரஸில் இருந்து எழுந்திருக்கிறது. ஒரு எம்பி, ராஜ்யசபாவினுடைய எம்பி, திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர், அவர் இன்றைக்கு இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏன் வந்து உங்களால் இந்த செவன்டீன் சியை வெளியிட முடியாது என்று கேட்கிறார். ஏன் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கிற இந்த பதிவான வாக்குகளை சொல்ல முடியாது? தேர்தல் ஆணையமே சொல்லி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மெஷினை பயன்படுத்தும் போது ஒரு பொத்தானை அமுத்தினால் மூன்று நொடிகளில் மொத்தம் பதிவான வாக்குகள் எண்ணிக்கை வந்துடும். இது அந்த மெஷின்ல மூணே நொடியில் நடக்கும்னு நாம சொல்லல, தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற குறிப்புல, தேர்தல் அலுவலர்களுக்கு கொடுத்திருக்கிற குறிப்புல இருக்கு. என்றால் மூன்று நொடியிலே செய்கிற வேலை தாமதமாகும் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறார். சாகெத் கோகலே என்று சொல்லப்படுகிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த அந்த உறுப்பினர் ரொம்ப சாதாரண கேள்வி வைக்கிறார். இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா தேர்தலையும் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கேன், இந்த தேர்தலில் மட்டும் ஏன் நீங்கள் கொடுக்க மறுக்கிறீர்கள் என்பதையெல்லாம் சொல்லிட்டு அவருடைய பதிவிலேயே மிக முக்கியமான ஒன்று அவர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு கீழ்த்தரமான வேலை நடந்து கொண்டிருக்கிறது, அந்த வேலைக்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு மோசமானதாக இருக்குது அப்படிங்கிறது பாருங்க. ஒரு சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பாக இருக்க வேண்டிய தேர்தல் ஆணையம், இதே தேர்தல் ஆணையம் இதற்கு முன்னால் போன வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் நீங்க கல்கத்தாவிலே இருக்கிற கொல்கத்தா, இன்றைக்கு கொல்கத்தாவில் இருக்கிற உயர்நீதிமன்றம் இந்த தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறது. எதற்காக தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி மேற்கு வங்க மாநிலத்திலே அங்கே இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் mamtha banerji அவர்களுக்கு எதிராக சில விளம்பரங்களை பிரச்சார விளம்பரங்களாக பயன்படுத்துகிறார்கள். அந்த பிரச்சார விளம்பரங்கள் மிக மிக கீழ்த்தரமானவை, கேவலமானவை, அவமானப்படுத்துகிற வகை வகையிலும் தனி மனித தாக்குதலை செய்கிற வகையிலும் இருக்கிற விளம்பரங்கள் என்று நான் சொல்லவில்லை, கொல்கத்தா உயர்நீதிமன்றம் முந்தா நாள் சொல்லியிருக்கிறது. இந்த விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு இந்த விளம்பரங்கள் குறித்து திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் தேர்தல் ஆணையத்திலே புகார் கொடுத்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் அந்த விளம்பரங்களை தேர்தல் முடிகிற வரை நிறுத்தவே இல்லை. அவை தொடர்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அவர்கள் போய் வழக்கு தொடுக்கிறார்கள் உயர்நீதிமன்றத்திலே. உயர்நீதிமன்ற நீதியரசர் அதை பார்த்துவிட்டு அவர் சொல்லுகிறார், இவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிற விளம்பரங்கள் நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு இல்லையா, உங்களுடைய நீங்கள் சொல்லுகிற விதிமுறைகள், தேர்தல் விதிமுறைகளுக்கு முற்றிலும் புறம்பாக இருக்கிறது. அப்படி இருக்கிற இந்த விளம்பரங்களை அவர்கள் புகார் கொடுத்தும் கூட ஏன் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி தேர்தல் ஆணையத்தின் தலையிலே குட்டு வைக்கிறது உயர்நீதிமன்றம். அவர் நீதியரசர் சொல்லுகிறார், தேர்தல் முடிந்துவிட்ட பிறகு ஏறத்தாழ பல கட்ட தேர்தல்கள் முடிந்துவிட்ட பிறகு இதை நாங்கள் வந்து தீர்ப்பு சொல்லி இதில் என்ன ஆக போகுது, தேர்தல் ஆணையம் இவ்வளவு மெத்தனமாக நடந்து கொள்வதற்கு காரணம் என்ன, தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணியை செய்வதில் இருந்து தவறி இருக்கிறது என்று பேசியிருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். ஒரு நீதிபதி சொல்லுகிறார், உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே சொல்லுகிறார். அதே போல mamtha banerji அவர்கள் குறித்து பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஒரு பாலியல் ரீதியாக மிக மோசமான குற்றச்சாட்டுகளை ஒரு ஒரு நபர் பேசுகிறார் என்று சொல்லி அவர் மேலும் அவர்கள் வந்து வழக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கும் கண்டுகொள்ளப்படவில்லை. நாமும் இங்கே பார்த்திருக்கிறோம். நீங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே வேலூரில் போய் ஒரு வேட்பாளரை வந்து கத்த கத்தையாக பணத்தை பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு அந்த தேர்தலையே ரத்து பண்ணாங்க. பிறகு மீண்டும் அந்த தேர்தல் நடத்தப்பட்டது. பிறகு அவரே வேட்பாளராக நின்று அவரே நாடாளுமன்ற உறுப்பினராகி அந்த பீரியடே முடிஞ்சிருச்சு இப்போ அஞ்சு வருஷம். அப்போ அந்த வழக்கில் என்னதான் நடந்துச்சு? அவர்கிட்ட பணம் இருந்துச்சா? அவர் பணத்தை மக்களுக்கு கொடுக்க போனாரா? அந்த திமுகவை சேர்ந்த அந்த நாடாளுமன்ற வேட்பாளர், அன்றைக்கு வேட்பாளர் இப்பொழுது உறுப்பினர், அவரை வந்து நீங்க எதற்காக அந்த தேர்தலை நீங்க ரத்து பண்ணீங்க? அவர் மேல என்ன நடவடிக்கை? ஒண்ணுமே இல்லை. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவிலே சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் பேச தொடங்கிவிட்டார்கள். அதே போல ஏற்கனவே வாக்கு இயந்திரங்களில் பல பேர் குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த வாக்கு இயந்திரங்களில் எதை வந்து செட் பண்ணப்படுகிறதா என்கிற குறை மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில பதிவாகுகிற வாக்குகளும் எண்ணப்படுகிற வாக்குகளும் சரியாக இருக்கிறது என்பதை நிரூபிக்க வேண்டிய இடத்திலே தேர்தல் ஆணையம் இருக்கிறது. ஆனால் அதை செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் வஞ்சக நெஞ்சம் கொண்டவர்கள் இந்த ப்ராசஸை, இந்த தேர்தல் முறையை விமர்சிப்பார்கள் என்கிற வார்த்தையை சொல்லுகிறது என்று சொன்னால், தேர்தல் ஆணையத்தைச் சேர்ந்தவர்கள் முதலிலே ஜனநாயகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் இன்றைக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அவர்களுக்கு தெரிய வேண்டும் முதல்ல சகிப்புத்தன்மை என்ன. தேர்தல் ஆணையம் என்பது விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டதா? தேர்தல் ஆணையம் முதலிலே சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் இல்லையா? உங்களை நம்பி அல்லவா இந்த நாட்டினுடைய நூற்றி ஐம்பது கோடி மக்கள் உங்களை நம்பி அல்லவா இதில் போய் வாக்களிக்கிறார்கள், இந்த அரசை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், தன்னை ஆள வருகிறவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நீங்க பல இடங்கள்ல பார்க்கலாம், பல தேர்தல்களில் நூறு ஓட்டு, பத்து பதினாலு ஓட்டுல, நான் இருக்கிற என்னுடைய சொந்த தொகுதியிலேயே பத்தாண்டுகளுக்கு முன்னால் நடந்த தேர்தலில் பதினான்கு ஓட்டிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் வென்று போனார், ஒருவர் தோற்று போனார் என்றால் அவ்வளவு சின்ன வாக்குகள் கூட நாங்கள் விரும்புகிற வேட்பாளரை மாற்றிவிடும் என்று சொன்னால் மக்கள் மிக தெளிவாக இந்த சிஸ்டம் வேலை செய்யுதுங்கிறத உறுதிப்படுத்திக்கணும் இல்லையா? மக்கள் அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விரும்புவதில் என்ன பிழை இருக்கிறது? இதில் என்ன வஞ்சக எண்ணம் இருக்க முடியும்? இதில் ஒரு வஞ்சக எண்ணத்துக்கும் இடமில்லை. பதினேழு சி என்கிற அந்த படிவம் எவ்வளவு வாக்குகள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பதிவான பதிவாகின என்கிற செய்தி கடந்த காலங்களிலே கொடுக்கப்பட்டதைப் போல கொடுக்கப்படுவதுதான் முறையானது. எனவே மீண்டும் இந்த வழக்கு நாளைக்கு விசாரணைக்கு வருகிறது. அநேகமாக நீதியரசர்கள் இதே ஒரு தீர்ப்பை கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. நாம இதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த போதே இப்படி ஒரு சர்ச்சை வந்தது. நீங்க ஏற்கனவே வெளியிட்டிருக்கிற ஓட்டுகளினுடைய எண்ணிக்கை, எண்ணப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை என்பது பதிவான வாக்குகளின் எண்ணிக்கைக்கு முரண்பாடாக இருக்கிறது என்று சொல்லி இந்தியா முழுவதும் பல்வேறு தொகுதிகளிலே இருந்து அந்த சர்ச்சை, அந்த பிரச்சனை கிளம்பியது. தேர்தல் ஆணையம் அன்றைக்கும் முறையான விளக்கங்களை கொடுக்கவில்லை. நீதிமன்றத்திலே போய்த்தான் அவர்கள் அதை சமாளித்தார்கள். இன்றைக்கும் இப்படியே பண்டைய பேசிக் கொண்டிருப்பது என்பது தேர்தல் முறையின் மீதான நம்பிக்கையை மக்களுக்கு சிதைக்கிற வகையிலே இருந்துவிடக்கூடாது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள் தேர்தல் ஆணையத்தை நம்பி நிற்கிறார்கள். தேர்தல் ஆணையம் ஒரு சுயேட்சை அமைப்பாக நின்று நேர்மையோடு செயலாற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இன்றைக்கு தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்திலே கொடுத்திருக்கிற விளக்கம் என்பது அது ஜனநாயகத்திற்கு உகந்ததாக இல்லை என்பது நம்முடைய கருத்து. எனவே இந்த முறை மாற்றப்பட வேண்டும். கட்டாயமாக நாளை விசாரணைக்கு பிறகு நீதியரசர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. பார்ப்போம். என்ன நடந்தாலும் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தூண்களாக ஒரு நல்ல குடிமக்களாக நாம் இருப்போம். இந்த நிகழ்வுகளையும் தொடர்ந்து கவனிப்போம். வணக்கம்.